நமக்கு வர்ற மனைவி ஒழுக்கமான மனைவியாக இருப்பாங்களா, எதுவும் ஃப்யூச்சர்லேயும் வந்து அவங்களுடைய கேரக்டர் எதுவும் மாறாமல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இது பொதுவான சந்தேகம். இதை நிறைய பேர் மனசில் வச்சுருப்பேன், வெளியே சொல்ல மாட்டான். ஆனாலும் மனைவியோடைய நடவடிக்கையை உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு காலம் இல்லைனாலும் ஒரு காலம் எல்லாரும் அந்த இடத்த கடந்து தான் வந்திருப்பாங்க. இன்றைக்கி வயசானவங்களாக இருக்கிறவங்க கூட சின்ன வயசில் இருக்கல அந்த இடத்தெல்லாம் கடந்து தான் வந்திருப்பாங்க. அப்போது இந்த ஒரு விஷயத்தில், அதாவது ஒழுக்கம் நடத்தை அப்படிங்கிற இந்த விஷயத்தில் நம்மளே முடிவு பண்ணுறோம்னு ஜாதகத்தை எடுத்து வச்சு உக்காந்தோம்னாக்கா நிறைய தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நிறைய விதத்தில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது கணவன் வந்து ஒழுக்கமானவனா மனைவி ஒழுக்கமானவளா அப்படிங்கிறத நிறைய விஷயத்தில் தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் அதில் ஒரு ஷார்ட் மெத்தட் என்ன அப்படின்னா, ஏழாம் இடத்தை அல்லது ஏழாம் இடத்த அதிபதியை குரு பார்த்தாலோ சேர்ந்திருந்தாலோ அவங்க பதிவிரதை அல்லது ஏகபத்தினி விரதன்.